விஜய்க்கு காத்திருப்பது பிரசாந்த் கிஷோர் நிலைமைதானா? கூட்டம் கூடும், ஆனா ஓட்டு வராதா? அரசியல் வியூகத்துல கில்லாடின்னு சொல்லப்பட்ட பிரசாந்த் கிஷோர் பி கே பீகார்ல யாத்திரை போயும் எந்த பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தல. இந்த சூழல்ல தான் நம்ம விஜய் அண்ணாவின் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தனி பயணம் போக போகுது. பிரபலமே இல்லாத பி கேவையும் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாரான விஜயையும் எப்படி ஒப்பிடுறதுன்னு பெரிய விவாதமே கிளம்பியிருக்கு. ஆளுங்கட்சி மீது மக்கள் அதிருப்தி இல்லாத பீகாரையும் அதிருப்தி இருக்கிற தமிழ்நாட்டையும் ஒப்பிட முடியுமா? இதுதான் இப்ப மில்லியன் டாலர் கேள்வி. பி கே ஒரு வியூக நிபுணர். ஆனா விஜய் அண்ணனுக்கு பல வருஷமா ரசிகர் மன்றங்கள் மூலமா ஒரு ஆழமான தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அதோட பீகார்ல ஆளுங்கட்சி பலமா இருக்கு. ஆனா நம்ம தமிழகத்துல ஆளுங்கட்சி மீது லேசான அதிருப்தியும் ஒரு மாற்று தேவைன்ற உணர்வும் இருக்கு. இது விஜய்க்கு சாதகமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனாலும் வெறும் சூப்பர் ஸ்டார் பந்தாவால மட்டும் ஓட்டு வாங்க முடியாது. நட்சத்திர பிம்பத்தை தாண்டி வலுவான பொருளாதார கொள்கை இருந்தால்தான் அது ஓட்டா மாறும். இல்லன்னா அதே கூட்டம் கூடும், ஆனா ஓட்டு வராதுன்ற நிலைமை தான். விஜயின் நட்சத்திர செல்வாக்கு ஓட்டுகளாக மாறுமா? மக்கள் மத்தியில் ஆழமான பந்தமுள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் மக்கள் தலைவராக உருவெடுப்பாரா? இல்ல அரசியல் வியூக நிபுணரின் நிலைமைதான் ஏற்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.